Welcome to my channel YAKSHI TAMIL. என்னோடய ஒரு குட்டி சேவிங்ஸை தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக நான் ஒரு காயின்ஸ் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காயின்ஸ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத தான் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம கஷ்டப்பட்டு சேமிப்போம். செலவுக்கு இல்லாமல் நம்ம சேர்த்து வச்சுருக்க அமௌண்ட்டே எடுத்து செலவு பண்ணிடுவோம். ஆனால் அப்படி பண்ணாமல் நான் எப்படி சேமிக்கிறேன், எதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே நம்ம என்ன நினைப்போம், வரவுக்கு மீறி செலவு வருது, சேமிக்கவே முடியலை அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன மெத்தடில் சேவ் பண்ணுறேன்னா, காயின்ஸு சேர சேர நான் அக்கௌண்ட்டில் போட்டுருவேன். அக்கௌண்ட்டில் போட்டுட்டு இப்போ தான் தங்கமயிலில் டிஜி கோல்டு ஆப் இருக்கு இல்லையா, அதில் 100 ரூபாய்க்கு கூட தங்கம் வாங்கலாம் அப்படின்ற வாய்ப்பு கிடைக்கும்போது அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வீட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்தாலும் சரி, உண்டியல் சேவிங்ஸ் எல்லாமே கோல்டு வாங்குறதுக்காக தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னவா தங்க விலை அதிகமாகிக்கிட்டே போகுது. நம்ம மொத்தமாக போய் வாங்கவே முடியாது மிடில் கிளாஸ் ஃபேமிலியால். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாமே, 100 ரூபாய்க்கு வாங்க வாய்ப்பு கிடைக்கிது, அதை ஏன் மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்தாலும் சரி, 100 ரூபா சேர்ந்தாலும் சரி, 200 ரூபா சேர்ந்தாலும் சரி, எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்தாலும் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுவேன். அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டு டிஜி கோல்டு ஆப்பில் தங்கத்தை வாங்கி சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஐடியா எனக்கு நல்லா பெஸ்ட்டாக தோணுது. இந்த மாதிரி தான் என்னோடய சேவிங்ஸை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க எவ்வளோ காயின்ஸு சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னோடய சேவிங்ஸ் 384 ரூபாய் இருக்குது. ஒரு குட்டி சேவிங்ஸ் தான் எனக்கு இன்றைக்கி 384 ரூபாய் கிடச்சிருக்கு. அதனால் சில்லறை தானேன்னு சொல்லிட்டு எந்த சேமிப்பையும் மிஸ் பண்ணாமல் சேமிங்க. 1 ரூபா கிடச்சாலும் சரி, 10 ரூபா கிடச்சாலும் சரி, 5 ரூபா கிடச்சாலும் சரி, எவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சாலும் சரி, நீங்கள் சேவ் பண்ணுங்கள்.